Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம தோட்டத்தில் என்ன விதைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா sweet corn தான். அது விதைக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா நிறைய பில்லாக இருக்குது. அதனால் நம்ம டிராக்டர் வச்சு ஏர் ஓட்ட போகிறோம். குறைந்தபட்சம் 4 முறையாச்சும் குறுக்க நெடுக்க ஏர் ஓட்டினா தான் மண் sweet corn விதைக்க ஏற்ற மாதிரி பொல பொலன்னு தரமாக மாறும். இப்போ நம்ம ஏரோட்டி முடிச்சிட்டோம். இப்போ பார்க்க இந்த இடம் இப்படி இருக்குது. பரப்பளவு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஆட்களை வச்சு பாத்தி அமைச்சிருப்போம். குறைந்தபட்சம் 45 பாத்தி அமைச்சிருப்போம். இதில் தான் நம்ம இப்போது ஸ்வீட் கார்னை விதைக்க போகிறோம். இப்போ நம்ம விதை போட்டாச்சு. இது நம்ம வீட்டு தோட்டம் என்பதனால போர் போட்டு தண்ணி அடித்து விட்டோம். மண் நல்லா ஈரமாகி விதைகள் நல்லா ஊறி முளைக்கிற அளவுக்கு தண்ணி அடித்து விட்டோம். விதைகள் நல்லா முளைக்க பூமியை நல்லா குளிர்ச்சியாக்கணும். அதுக்காக காலை மாலை 2 வேளையிலையும் தண்ணீர் பாய்ச்சணும். ஐந்தாம் நாளிலிருந்து விதைகள் முளைக்க துவங்கும். 8 நாளில் அனைத்து விதைகளும் முளைத்து வெளியில் வந்து நல்லா தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா விதைகள் முளைச்சி 14ஆம் நாள் ஆகுது. அதனால் செடிகளுக்கு வேர்சல் அடிக்காமல் இருக்கவும் வளர்ச்சி அதிகரிக்கவும் வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கரைசலை வந்து கொடுத்துருப்போம். இன்னும் 45 நாளில் sweet corn வளர்ச்சி பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.